Hi friends, welcome to Nitheesh world. Hi சொல்லு.
ஆ.
Good morning.
நாளை.
இன்னைக்கு வந்து ஹாப்பியான ஒரு சண்டே. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் இல்லை?
ஆமா.
சொல்லு.
ஹாப்பியா.
ஹாப்பி.
ஹாப்பி.
தினம் தினம் ஹாப்பி தான். கடந்ததெல்லாம் கடந்தது போகட்டும், இனி வர நாள் ஹாப்பியாக கொண்டாடணும்ல.
ஆமா.
ஓகே. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேமிலியை சேர்ந்த நிதிஷ் வேர்ல்ட்ஸ் ஃபேமிலியை சேர்ந்த ரெகுலராக நம்ம நிதிஷ் சேனத்தை ப்ளஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சிலர் வந்து தன்னுடைய பேரை வந்து பிளாக்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஹாய் அனுசியா சுரேஷ்குமார், வீடியோ போட்ட உடனே ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிடுவாங்க அவங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள். நிதிஷ்டியோட வளர்ச்சிக்காக உங்களுடைய வாழ்த்துக்கள் நிச்சயம் தேவைப்படுது. அதே மாதிரி கலைமணி அப்படிங்கிறவங்களும் அவங்க வந்து ஹாய் கலைமணி ஆண்டின்னு சொல்ல சொல்லியிருந்தாங்க. நிதிஷ்டியை சொல்லுமா? ஹாய் கலைமணி ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
ஹாய். மாமி ஆண்டி அப்பாடி இருக்கா?
சாப்பிட்டீங்களா?
இதை பார்த்தா முருக போறா.
ஊருக்கு வாங்க, ஊருக்கு வாங்க.
இவாங்க.
கலைமணி அவங்க வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிதிஷ் இப்போ நல்ல பேர்லாம் உச்சரிக்கிறா.
இது
வரேன் இரு. அடுத்தது தேவிகா, அவங்க வந்து நிறைய பிரியா நித்யாவுக்காக ரொம்ப நிறைய கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. நித்யஸ்ரீ பிரியாவுடைய வீடியோ வந்தோடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வாழ்த்துக்கள் அப்படிங்கும்போது நம்ம கேட்டு வாங்குறத விட நீங்கள்லாம் கொடுக்குற அந்த மனசார்ந்த வாழ்த்துக்கள் தான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது, உற்சாகத்தையும் கொடுக்குது. தனிப்பட்ட முறையில் நான் அந்த வளர்ச்சியை கொண்டு வரல.
சூற சூற.
என்னடா சுடும். உங்களுடைய எல்லாருடைய வாழ்த்துக்களும் கலந்து தான் இன்னைக்கு வந்து சண்டேங்கும்போது நாங்கள் வந்து வெளியில் போகிற பிளான் இருக்குது. ஏன்னா 2-3 நாளாகவே வெளியில் போகணும் போகணும்னு போக முடியல. அன்றைக்கி கோயில் போயிட்டு வந்து அது கொஞ்சம் சொதப்பினதுனால சரி இன்னைக்கு வந்து பீர்க்கங்காய். இது என்ன காய்மா? பீர்க்கங்காய்.
வராக்கா.
சரி கட் பண்ணு. இன்னைக்கு பீர்க்கங்காய் தோல் போட்டு தொகையிலும் பீர்க்கங்காய் தோல் இல்லை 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 இதை கட் பண்ணு. பீர்க்கங்காய் தோல் தொகையிலும் உள்ளே இருக்கிறத வச்சு ஒரு கிரேவி மாதிரி இங்கே இந்த இடத்துல கட் பண்ணு. Very good. அது இப்படி நீ கட் பண்ணு. இப்போ சீசன் வெயில் டைமுக்கு நிறைய யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சட்னி தொகையில் மாதிரி அரைச்சிங்கன்னா சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த தோல் சீவத்தை நம்ம கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது, முத்தல் இல்லாமல் பிஞ்சாக இருக்கிற அந்த மாதிரி அப்படியே போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கூட்டுக்கு தேவைப்படுறதுனால அந்த உள்ளே இருக்கிற பல்ப்பு மட்டும் எடுக்க போகிறேன். உனக்கு தெரியுமா?
ஆ.
எடு பார்ப்போம். இப்படி சீவி எடு. சரியாக வரல, அதனால்
சரி.
கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்ப்போம்.
அப்படியா?
இப்படிதான் சரியா?
ஓகே.
இது தோல் தொகையில் இல்லை சட்னி, இட்லி தோசைக்கெல்லாம் சட்னிக்கு ரெடி பண்ணலாம்.
அல்ல.
இன்றைக்கி நம்ம உள்ளே இருக்கிறத ரெடி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம தோல் எப்போ வேணாலும் அரைச்சிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாம். என்ன இருக்குமா நல்லா? அதே மாதிரி தான். Very good girl, super. எல்லாத்தையும் ஐயோ சரி.
தாக்கா தாக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா வானொலியில் வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ஒரே ஒரு ஸ்பூனு. இது வந்து நான் நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணி, இதுதான் பீர்க்கங்காய்.
இது அக்கா.
இது இந்த அளவுக்கு கட் பண்ணால், ஏன்னா இதில் கட் பண்ணி போடு. Very good, good girl. மூச்சு வாங்குது வெயிலுக்கு அதுக்கும். எப்பா அப்படியம்மா, ஐயோ அக்கா தங்கச்சின்னா சண்டை வரதான் செய்யும்.
இது காட்டு.
நான் என்ன பண்ணுறது? இங்கேயும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அக்கா தங்கச்சி சண்டை. நான் தான் நீ தான் அப்படின்னு போட்டி சண்டை. ஆஹா, இப்போ தான் களை கட்டுது எங்கள் வீடு. மிளகாலாம் அழகாக கட் பண்ணியாச்சு. இப்போ கடுகு போடுமா. கடுகு எங்கே இருக்குது? Very good. அது பேர் என்ன?
மிளகா.
அதுக்கு பேர் என்ன?
கலா.
கடுகு.
கலக்கு.
அவ்வளோதான். சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் தான். இந்த மிளகா இதில் வச்சுக்கலாம், காரம் அதிகமாகிடும் இல்லைன்னா. இது வந்து சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ போடு, அதை போடு, அதை போடு. Very good. சிம்பிளாக வைக்கிறா பாருங்க, செல்ல குட்டி. போடு போடு. கரண்டி எட்டு கலரு. கரண்டி எங்கே இருக்குது? நல்லா செவக்கா. பெருங்காயம் பரவாயில்ல, எடு எடு. நம்ம செல்லக்குட்டி நேத்தி வாங்கின அந்த பூ வச்சுருக்கா பாருங்க தலையில், மல்லிப்பூ. போடு, அவ்வளோதான். கொஞ்சமாக போடு. மஞ்சள் பொடி. சரி, நீ இது ஃபஸ்ட்டு இந்த காயை போடுங்க வா. இது நல்லா செவந்துடுச்சு, அவ்வளோதான்.
மற்றபடி
மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி எங்கே இருக்கும்? தேடி எடு. Good girl. அதுக்கு பேர் என்ன? அஞ்சரை பெட்டி. கொஞ்சமாக எடுத்து போடு. போட்டு போடு, சீக்கிரம் போடு. இப்போ காயை எடுத்து போடு. அப்படியே கொட்டிடு, காயை கொட்டிடு. போட்டுரு போட்டுரு போட்டுருமா.
கலர்.
கலரி விடு, நல்லா அழகாக கலரி விடு. உப்பு. இவ்வளோதான் நம்மளுடைய பீர்க்கங்காய் வதக்கல். இது தண்ணிலாம் தெளிக்கக்கூடாது, இதில் தண்ணி வரும். அதனால் அப்படியே கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போடு. வெரி குட். அவ்வளோதான் போடணும், போடு. சூப்பர்.
ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும், வதங்கிடும். சூப்பராக நம்மளுடைய பீர்க்கங்காய் வதக்கல் ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே இது என்ன டீ?
அதித்தி
அஞ்சு டீ இல்லடி, இஞ்சி டீ.
நிதித்தி
யாருக்கு இஞ்சி டீ? யாருக்கு இஞ்சி?
அப்பா கருக்க.
உனக்கா? அப்பாக்கு.
அப்பாக்கு கருக்க.
அப்பாவுக்கு உனக்குமா?
ஆ கருக்கு.
சரி, ஓகே.
ஆ
எனக்கு வேண்டவே வேண்டாம்ப்பா.
ஆ கரு.
டீ ஏற்கனவே அப்பாட்ட கொடுக்கணும் என்ன?
ஆ
அவ்வளோதான். இது மெதுவா மெதுவா. Okay, good girl. போதுமா, கொட்டிட்டு போகிறோமா? வை. இரு இரு, இன்னொரு டம்ளர் எடுத்துட்டு போ. இந்த இதுதான் அப்பாவுக்கு. திரும்பி கொடுத்துட்டு வா என்ன?
ஆ
ஓகே. அதுக்குள்ளே நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். சூப்பராக தண்ணி விட்டு வெந்துருச்சு, அவ்வளோதான். தேங்காய் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுல. நான் தேங்காய் போடல. இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப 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 நல்லது. மிஸ் பண்ணாதீங்க. இப்போ சீசன் டைம் தினமுமே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வெயிலுக்கும் நல்லது, ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப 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 குளிர்ச்சி. இது ரெடி ஆகிடுச்சு. இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தொகையலுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு வானொலியை வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். எல்லாத்துக்குமே நான் வறுக்கிறதுக்கு, அந்த தோல் வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. சரி போடு. இப்போ வந்து நான் ஒரு 5 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கேன். இது காரம் கொஞ்சம் நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுக்கு கொஞ்சமாக புளி இதிலே போட்டுக்கலாம். அதை வதக்குமா? வெடிக்காது வெடிக்காது, வதக்கு.
அப்புறமா வா.
ம் ம் வதக்கு. ஆடல் பாடலோட எங்களை SUNDAY SAMAYAL சூப்பராக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் என்ன வேலை பண்ணுறா பாருங்க. இவ அப்படியே ரொம்ப பயந்தவளாம். நித்யா நித்யா, நீ பயப்படுவியா? நீ கில்லாடிடி கில்லாடி. இது நல்லா செவந்ததுக்கப்புறம் அதை தோலை போட்டு நல்லா வதக்கணும். நம்மளுடைய பருப்பெல்லாம் வெந்துருச்சு, வறுத்தாச்சு. அந்த பீர்க்கங்காய் நித்யா, பீர்க்கங்காய். இப்போ இதை போட்டு நல்லா செவக்க சுருள வதக்கணும். தோல் நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறம் போட்டு அரைச்சா நம்மளுடைய பீர்க்கங்காய் சட்னி சொல்லலாம், தொகையல் சொல்லலாம், அப்புறம் வேற என்ன சொல்லலாம்?
அப்பல.
இது கூட அப்பளம் தொட்டு சாப்பிட்டா செம்ம காம்பினேஷன் இருக்கும். இன்னைக்கு சிம்பிள் சமையல். இது கூட தயிர் இருக்கு. இது சாப்பிட்டு சட்னி சாப்பிட்டுக்கலாம், இதையும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தயிர் கூட தொட்டுக்கலாம். ரொம்ப எம்மியான SUNDAY SAMAYAL எங்களுக்குல்ல ஹாப்பியாக இருக்குது.
ஆமா
இது வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம், இருங்க.
சாரியா இருக்குது.
இப்போ நம்மளுடைய பீர்க்கங்காய் தோல் நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிடணும். அரைச்சதுக்கு பார்க்கலாம். அதை அரைக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அது கடுகு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெறும் கடுகு மட்டும் தாளிச்சா போதும். இது வந்து பொடி கடுகு பாருங்கள், ரொம்ப பொடியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். நம்மளுடைய பீர்க்கங்காய் தோல் தொகையல் சட்னி எப்படி வேணாலும் சொல்லலாம். சட்னினா கொஞ்சம் லிக்விடாக. நம்மளோட கடுகும் வெடிச்சிருச்சு. அவ்வளோதான். சூப்பரான ரெண்டு டிஷ்ஷும் ரெடி ஆச்சு. ஒரு காயில் ரெண்டு டிஷ்ஷு சூப்பராக. இங்கே பாருங்கள், நம்மளுடைய பீர்க்கங்காய் கூட்டும் ரெடி, தொகையிலும் ரெடி. எம்மியான Sunday சமையல் எங்களுக்கு இதுதான். Thank you for வாட்சிங்.